Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டாபிக் வந்து இந்த லீஃப் பிளேட் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி தான். லாஸ்ட் ஒரு இந்த இயர்லேருந்து நியூ இயர்லேருந்து பிளாஸ்டிக் பேக்லாம் தமிழ்நாட்டில் பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம்னு நான் சொல்லுவேன். அஃப்கோர்ஸ் இதால் மேனுஃபேக்சரிங் பிளாஸ்டிக் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கு பாதிப்பு இருந்தது. பிளாஸ்டிக்ல பழகி ஊறி போனவங்களுக்கு இதை பார்க்கறதுக்கு எரிச்சலாக இருக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா இது மிகப்பெரிய சேஞ்சு. நம்ம அதிகமாக அரைக்கா பிளேட்ஸ் தான் அதிகமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, கேள்விப்பட்டதும். ஆனால் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாவே நம்ம ஆட்களே பார்த்தீங்கன்னா மந்தார இலைன்னு சொல்லுவாங்க, ஓகே, பற்றவள்ளின்னு சொல்லுவாங்க, மந்தார லீஃப்னு சொல்லலாம். ஓகே, அதில் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்ட்ரெச் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க, அதாவது தையல் மாதிரி போட்டு அந்த இலையை பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆஹ் அது இல்லாம நிறைய லீஃப் இருக்கு, பாம் லீவ் இருக்கு இல்லையா, அதுலயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய வகையில லீஃப்ல இருக்கு. ஸோ அந்த லீஃபை அரேக்கா பிளேட் எப்படி நம்ம ஒரு ஈரப்பதத்துல இருக்க சொல்ல அதை டைட் பண்ணி நம்ம அதை ஸ்ட்ராங் ஆக்குறோமோ அதே மாதிரி இந்த இலைகளையும் அந்த மாதிரி பண்ணலாம். ஓகேங்களா, பிளேட் மாதிரி ஆக்கலாம். இல்ல ஒரு தொன்னைன்னு சொல்லுவாங்க சின்ன சின்னதா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கெல்லாமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டிமாண்ட் இனி அதிகமா இருக்கும். ஓகே, ஸோ நான் லாஸ்ட் வீக் இந்த கோயம்பேடுக்கு போயிருக்க சொல்லலாம் பார்த்தீங்கன்னா இலைக்கு அதிக தட்டுப்பாடு ஏற்பட்டது. வாழை இலையை கம்பேர் பண்ண சொல்ல இது விலை இன்னும் கம்மியா இருக்கும். மந்தார இலை, அதுக்கப்புறம் இந்த பாம் லீவு, அதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. எனக்கு இந்த அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடா ரொம்ப டீட்டெயிலாக தெரியாது. ஆனா அட்வான்டேஜஸ் ரொம்ப அதிகமா இருக்கு இந்த பிளேட்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுல மேனுஃபேக்சரிங் இறங்குனா I feel two comfortable. இதுல நல்லா சக்சஸ் பண்ண முடியும் உங்களால. இதுல உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கான்செப்ட்ல சொல்லணும் அப்படின்னா, கேரளாவில் பார்த்தீங்கன்னா டூரிசம் குரோத் ஆனதுக்கு முதல் காரணமே கலாச்சாரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, cultural food, cultural work outs. அந்த கல்ச்சுரல் ஒர்க் அவுட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்தியாவுக்கு எப்பவுமே ஃபுட்டுங்கிறது தான். ஓகே, ஸோ அந்த மாதிரி வர சொல்ல கேரளாவில் இந்த மாதிரி பச்சையாக தான் கொடுப்பாங்க. நம்மளாவது இந்த மாதிரி ஹீட் பண்ணி பிளேட் ஷேப்பாக வச்சிருக்கோம் இல்லைங்களா, அங்கே அந்த மாதிரி கிடையாது. மலையில இருக்கிற அந்த ஒரு இலையை பிரிப்பாங்க. அந்த இலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம கைக்கு ஒரு ஒன்றரை கை அளவு இருக்கும். ஓகேங்களா, ஒரு ரெண்டு ரொட்டி, ஒரு ரெண்டு பரோட்டா வைப்பாங்க, அப்புறம் தொட்டுக்க ஒரு தொகையில் வைப்பாங்க. இது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இலைன்னு இல்லாம நிறைய வகை இலைகள் இருக்கு. ஸோ நம்ம இதுல பேஸ் பண்ணி போனோம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு டூரிசமும் சரி, விவசாயமும் சரி, மிருகங்களுக்கு திருப்பியும் இதையே நம்ம ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம இதை ரீசைக்கிள் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம சாப்பிட்டுட்டு தூக்கி போடுற இலைய மாடோ ஆடோ தீவனங்களுக்கு தீவனமா கொடுத்துட்டு போயிடலாம். ஸோ இதனால உங்களுக்கு வேஸ்டேஜ் வராது. அந்த இலைகளை மாட்டு பண்ணைக்காரங்க வாங்கிப்பாங்க, கண்டிப்பா வாங்கிப்பாங்க. அதனால அவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. அதுல மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. இந்த லீஃப் பத்தலை அப்படிங்கிறவங்க இந்தோனேஷியா, தாய்லாந்து, வியட்நாம் அந்த மாதிரி அந்த கண்ட்ரில இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணியும் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து குப்பை. குப்பையை நம்ம இம்போர்ட் பண்றதுக்கு மோஸ்ட்லி டேக்ஸ் வராதுன்னு நினைக்கிறேன். ஐடில ஏதாவது கஸ்டம் ஃபீஸ் ஏதோ பே பண்ண வேண்டியது வராதுன்னு நினைக்கிறேன். அது நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. மேபி இப்போ ஜஸ்ட் உங்ககிட்ட வீடியோ பேச சொல்ல எனக்கு ஒரு இது க்ளூ வந்தது. இதை நான் இதுக்கும் கன்சல்ட் பண்ணி பாக்குறேன். மோஸ்ட்லி இதை நம்ம இம்போர்ட் பண்ணியும் இதை பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு கம்ப்ரஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேப் கிடைச்சிட போது. ஸோ நமக்கு இது ஷேப் அழகா இருக்கணும், அழகா இல்லை அப்படிங்கிற அவசியம் இல்லை. அழகா இருந்ததுன்னா பெரிய ஹோட்டலுக்கு அனுப்புங்க, அழகா இல்லை அப்படின்னா சின்ன ஹோட்டலுக்கு அனுப்புங்க. சின்ன ஹோட்டல்ல விலை கம்மின்றதுனால கஸ்டமர் அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. They will சா அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு யூஸ் பண்ண போட்டு போயிட போறாங்க. இதுல என்னன்னா இத்தாலியில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பிளேட்ஸை ஆல்ரெடி இம்போர்ட் பண்றாங்க. இம்போர்ட் பண்ணி அதை ரீசைக்கிள் பண்ணி திருப்பி அதையே ரீயூஸ் பண்றாங்க மக்களுக்கு. ஓகேங்களா? அவங்க அந்த கேட்டகரிக்கு போயிட்டாங்க. நம்ம அந்த அளவுக்கு கூட போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிளேட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி ஒரு கஸ்டமர் ஹோட்டல்ஸ்க்கு சர்வ் பண்ண சொல்லோ, ஸோ அந்த ஹோட்டல் கஸ்டமர் சாப்பிட்ட பிறகு அந்த லீஃபை மாட்டுக்கோ மிருகங்களுக்கோ போடலாம், அதுவும் தீவனமா எடுத்துட்டு போயிடுது. அதே மாதிரி இந்த இலைகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த நான் மந்தார இலைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது பிளேட்டா கன்வெர்ட் ஆன பிறகு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல விற்கிற விலையே அஞ்சு ரூபாய்க்கு தான் விற்கிறோம். அரைக்கா பிளேட்ஸை விட விலை கம்மியா இருக்கு. அரைக்கா பிளேட் பாத்தீங்கன்னா அதே சைஸ் வந்து பன்னெண்டு ரூபா வருது, இது வந்து அஞ்சு ரூபா தான் வருது. நான் சொல்ற மார்க்கெட் ரேட்டு. இன்னும் ஹோல்சேல்ல போனோம் இன்னும் நல்லா விலை கம்மியா நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா அரைக்கா பிளேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலயுமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா விலை அதிகம் அப்படிங்கிறதுனால ஆஹ் ஒரு நேச்சுரல் லீஃப்ல இந்த அரைக்கா பிளேட்ஸுக்கு இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மந்தார இலைக்கும் இருக்கு, பாம் லீவ்ஸ்க்கும் இருக்கு. என்னன்னா ஒவ்வொரு லீஃபுக்கும் ஒவ்வொரு type of varieties of taste and healthy. ஓகேங்களா? இலையிலயும் டேஸ்ட் உண்டு. நீங்க வாழை இலைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு வேற டேஸ்ட் உண்டு. வாழை இலையில வச்சு சாப்பிட்றவங்களுக்கு வேற டேஸ்ட் இருக்கும், மந்தார இலையில வச்சு சாப்பிட்றவங்களுக்கு வேற டேஸ்ட் இருக்கும், பாம் லீவ்ல அரைக்கா லீவ்ல வச்சு சாப்பிட்றவங்களுக்கு ஒவ்வொரு டேஸ்ட் உண்டு. ஸோ இதெல்லாம் ப்ரெஃபர் பண்ணி இந்த பிஸ்னஸை பண்ணுங்க. இது மேனுஃபேக்சர் பண்றதுக்கு ஸ்பெஷல் மிஷின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. ஆஸ் யூஷுவல் உங்களுடைய அரைக்கா பிளேட் எப்படி நீங்க மேனுஃபேக்சர் பண்றீங்களோ அதே சேம் டிட்டோல நீங்க இந்த ப்ராடக்டை பண்ணலாம். இல்லை மிஷின் வாங்க என்கிட்ட காஸ்ட் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து இந்த பொருட்களை இம்போர்ட் பண்ணி அதை நீங்க இவங்களுக்கு தச்சி மட்டும் கொடுக்கலாம். ஷேப் கிடைக்காம இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த ஷேப் கிடைக்காம இருக்கு அப்படின்னா அந்த தைக்கிற வேலையை பார்த்துக்கலாம். இல்லை தைக்கிறதுக்கு பதிலாக சம் க்ளூ கூட இருக்கு.
ஓகேங்களா? அந்த கம்ப்ரஸ் பண்றாங்க இல்லைங்களா, கம்ப்ரஸ் பண்ண சொல்லவே அது ஒரு மாதிரி ஒட்டிக்குது. ஆனா குக் பண்ணிட்டு அதுல தண்ணி படாம பாத்துக்கணும். நம்ம அந்த சர்வ் பண்ற வரையும் சர்வ் பண்ணி ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வரையும் தான் அது தாங்கும். அதுக்கப்புறம் அந்த பிளேட் உடஞ்சிரும். ஓகேங்களா? ஒரு மாதிரி மக்கிடும். ஏன் அப்படின்னா அது அந்த கம்ப்ரஸ் அந்த சூடுல தான் அது கொடுக்குறாங்க. அதனால அது திருப்பி அந்த மந்தார இலையை பொறுத்த வரைக்கும் மடங்கிடுது. திருப்பி நார்மல் பொசிஷன், அதாவது ஒரு பழைய இலைய மாதிரி ஆயிடுது. ஓகேங்களா? நார்மல் இலை மாதிரி ஆயிடும். ஸோ அதெல்லாம் மட்டும் பார்த்துக்கோங்க. இதுல நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இனி ஃபியூச்சர்ல இன்னும் அதிகமா வரும்னு நான் கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணலாம். நல்ல விஷயம், நல்ல பிஸ்னஸ். பிளாஸ்டிக்கை பேன் பண்ணது ஒரு விதத்துல பாதிப்பு இருந்தாலும் இன்னொரு விதத்துல இதால பல பேர் பல பிஸ்னஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? பாப்புலே சாரி பொல்யூஷனை குறைக்க முடியும். மனிதர்களுக்கு நல்ல ஒரு நேச்சுரல் ஃபுட்டு கிடைக்கும். அதே சமயம் மிருகங்களுக்கு ஒரு நல்ல தீவனமாகவும் இது போய் அமையுதுங்கிறதுனால நான் இந்த பிஸ்னஸை ரொம்ப என்கரேஜ் பண்றேன். வேற ஏதாவது கொரிஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you guys, bye.